இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்தல். இன்று பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி முப்பத்தி ஒன்னு ஜூன் வியாழக்கிழமை, சப்தமி, பூரம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினொன்னு முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் போட்டி, மிதுனம் தேர்ச்சி, கடகம் பேராசை, சிம்மம் பெருமை, கன்னி நற்செயல், துலாம் இன்பம், விருச்சிகம் பரிசு, தனுசு பரிவு, மகரம் துன்பம், கும்பம் குழப்பம், மீனம் செலவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.